ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் இன்றைக்கி சட்னி தான் செய்ய போகிறேன். சிம்பிளான மெத்தடில் ஈஸியான நம்ம சட்னி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், ஒரு 7-8 மீடியம் சைஸ் அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இலக்கி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை ஒரு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவருக்காக தான். இது நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இனி நம்ம இதில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு மஞ்சள் போட்டனால சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி நல்லா குழஞ்சி மசஞ்சு வரும். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம வேக வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேகட்டும். 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. நல்லா வணங்கி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இனி நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நம்ம சின்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம தாளிக்க கூடி தேவையில்லை. இப்போ உங்களுக்கு தாளித்து சாப்பிட்ணுன்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான ஈஸியான மெத்தடில் மிளகா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.